தயவு. பாகம் 4. திருவடி புகழ்ச்சி. திருவடி புகழ்ச்சி. திரு அருட்பா முதல் திருமுறை. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வரி 5. பவபந்த நிக்கிரகம் வினோத சகலம் சிற்பரம் பரானந்த சொரூபம். பவபந்த நிக்கிரகம் வினோத சகலம் சிற்பரம் பரானந்த சொரூபம். உரைவிளக்கம். தோன்றிய ஜீவ தேகங்களிலே சிறப்பு மிக்கது இந்த மானிட பிறப்பு வடிவம். பிறப்பை உற்பவம் உற்பவம் என்பர். இதுவே முதல் குறையாய் பவம் என வந்து பிறப்பை உணர்த்துகின்றது. இந்த பிறப்பு மனிதனுக்கு அபக்குவத்தில் மாயா என்ப துன்பங்களில் உழலச் செய்து மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டுள்ளது. இந்த பிறப்பு மனிதனுக்கு அபக்குவத்தில் மாயா என்ப துன்பங்களில் உழலச் செய்து மேலும் மேலும் தொடர்ந்து கொண்டுள்ளது. இதனால் இப்பிறவிச் சூழல் பந்தம் அல்லது கட்டு அல்லது தலையாக கருதப்படுகின்றது. இந்த பிறவி தலையினின்று விடுபட வேண்டும் எனவும் எண்ணுகின்றான் மனிதன். இந்த பவபந்த நிக்கிரகத்தின் பொருட்டே, அதி அற்புத ஆனந்த வடிவம் ஏற்றுள்ளார் என்பதுதான் வினோத சகலம் சிற்பரானந்த சொரூபம் என்றதால் குறிக்கப்பட்டுள்ளதாம். அருள் ஞான மெய்விளக்கம் கொண்ட இந்த மெய் ஆகிய தேகமே பக்குவத்தில் சிற்பரானந்த வடிவமாக ஆக்கப் பெறுவதாய் உள்ளதாம். இதுவன்றி பிறவித்தலையை அறுத்து ஒழித்து மேல் பிறப்பு உண்டாகாதிருக்க செய்ய வேண்டிய அருட்பெரும் பதி பிரம்மன், திருமால், ருத்திரன், மகேசன் என்ற நான்கு உருவத் திருமேனியும் விந்து, நாதம், சக்தி, சிவம் என்னும் அருவநிலை நான்கும் மேல் சதாசிவம் என்னும் அருவுருவ நிலை ஒன்றும் கொண்டு தோன்றியுள்ளதால் மனிதன் இந்த வடிவங்களின் மூலம் வழிபட்டு அருள் பெற்று பிறவிக்கட்டை நீக்கிக் கொள்ளலாம் என்பது முன்னோர் கூற்று. இம்முறையால் மனிதன் பிறப்பை அறுத்துவிட்டு பரானந்த வாழ்வில் நிலவ முடிகின்றதாய் காணோம். இம்முறையால் மனிதன் பிறப்பை அறுத்துவிட்டு பரானந்த வாழ்வில் நிலவ முடிகின்றதாய் காணோம். எனவே சுத்த சன்மார்க்க முறையால் இந்த மனிதன் அருள் நிறை உணர்வோடு புறத்தொழிற் அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் ஆம் கடவுளர் உருவ ஜோதி நிலையையும் ஆன்மா, ஜீவன், கரணம், இந்திரியம் நான்குமாம் ஆண்டவர் மெய்கான் அருவ உணர்வு நிலையையும் ஆன்மா, ஜீவன், கரணம், இந்திரியம் நான்கும் ஆம் ஆண்டவர் மெய்கான் அருவ உணர்வு நிலையையும் மேல் நிறை அருள் ஒளி கொண்ட கடவுள் ஆன்ம நிலையையே அரு உருவமாக கொண்டு அருட்பேரனுபவத்தால் பேரின்ப வாழ்வு பெற்று அந்த ஆனந்த அனுபவம், அந்த ஆனந்தா அனுபவம் கெடாது விளங்க இந்த பிறப்பு உருவையே அழியாத சுத்த சுகானந்த வடிவமாக ஆக்கப்பெற்று விளங்குதல் வேண்டும் என்பதே இந்த அடிகளின் உட்கருத்து. எனவே இந்த சிறப்புமிக்க மனித பிறப்பு உருவம்தான் நம் அருட்பெரும் ஜோதிபதி ஏற்றுள்ள பவபந்த நிக்கிரக வினோத சகலமாம் சிற்பரானந்த சொரூபமாகும். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். எனவே இந்த சிறப்புமிக்க மனித பிறப்பு உருவம்தான் நம் அருட்பெரும் ஜோதிபதி ஏற்றுள்ள பவபந்த நிக்கிரக வினோத சகலமாம் சிற்பரானந்த சொரூபமாகும். பக்குவத்தே விளங்குவது இந்த அனுபவம். இந்நிலை பெற்றால்தான் இறப்பு ஒழிந்து மேல் எப்பொழுதும் எந்த ஒரு பிறப்பும் தொடராது நித்யானந்த வாழ்வோடு திகழலாகும். இதுவே பந்தம் நீங்கிய முத்தி சித்தி பேரின்ப நிலையாகும். அடுத்து வரி 6.
பரிசயாதீதம் சுயம் சதோதயம் வரம் பரமார்த்த முக்த மௌனம். பரிசயாதீதம் சுயம் சதோதயம் வரம் பரமார்த்த முக்த மௌனம். முதலில் பரிசயாதீதம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் திருமேனி எதனாலும் எக்காலும் தீண்டப்படாத அருள் அம்பல வெளியிலிருந்து கொண்டுள்ளதாகும். பரிசயம் என்றால் தீண்டுதல் அல்லது தொடுதல் ஆகும். பரிசயாதீதம் தீண்டப்படாதது, தொட முடியாதது ஆகும். சுயம் என்றால் இயற்கையாயிருப்பது. சுயம் என்றால் இயற்கையாயிருப்பது. சுயம்பு தானாய் தோன்றி விளங்குவது, பிறரால் தோற்றுவிக்கப்படாதது. நம் அருட்பெரும் ஜோதிதான் அனாதி நித்திய நிறைவாய் இயற்கையாய் விலங்கலின் சுயம் ஆக உள்ளது என்று அறிய வேண்டும். அடுத்து சதோதயம். சதோதயம் சதா எப்பொழுதும் உதயம் தோன்றி விளங்குதல், சத்தான உண்மை பொருளாய் நித்தியமாய் என்றென்றும் பிரகாசித்துக் கொண்டுள்ளது நம் அருட்பெரும் ஜோதி. இது உலக ஜோதி நியாயத்தை போன்று அசத்தாகவும் உதயாத்தமனமும் உடையதன்று. உதயாத்தமனமும் உதயம் அத்தமனம், உதித்தல் மறைதல் உடையது அன்று. அது ஞான ஆகாசமாகிய சிதம்பரத்திலே எப்போதும் நிறை ஒளி வீசிக்கொண்டே இருக்கின்றது. இருந்தும் மேல்நிலை உற்று அருட்கண்ணால் காணாதவரை அது தோற்றுவதே இல்லை. இருந்தும் மேல்நிலையுற்று மனிதன் அருட்கண்ணால் காணாதவரை அது தோற்றுவதே இல்லை. பக்குவத்தே காண்கின்ற தருணம்தான் உதய சூரியன் போல் தோன்றி, ஆனால் மறைவுறாது என்றும் நிலைத்து பிரகாசித்து கொண்டே இருப்பதாம். அடுத்து வரம். வரம் அம்மேநிலை உருவோரை அன்போடு வரவேற்று வரித்து மணந்து கலந்து கொள்ளுகின்றதாம். அப்படி கடவுட்கலப்பில் ஐக்கியப்பட்டு மறைந்து விடுவதே பெரும் வரமாக அருட்பேராக கொண்டனர் முன்னோர்கள். ஆனால் இன்றோ நாம் பெரும் வரம் கடவுள் கலப்போடு நித்திய மங்கள வாழ்வும் சுத்த பிரணவ ஞானதேகம் என்னும் நன்மக்கட்பேரும் பெற்று என்றும் ஆனந்தமாய் வாழ்தல் ஆகும். இதுவே அடுத்து பரமார்த்த முக்த மௌனம் எனப்படுகிறது. ஆனால் இன்றோ நாம் பெரும் வரம் கடவுள் கலப்போடு நித்திய மங்கள வாழ்வும் சுத்த பிரணவ ஞான தேகம் என்னும் நன்மக்கள் பேரும் பெற்று என்றும் ஆனந்தமாய் வாழ்தலாகும். இதுவே அடுத்து பரமார்த்த முக்த மௌனம் எனப்படுகிறது. அடுத்து பரமார்த்த முக்த மௌனம். கடவுட்பேறு எய்துவதுதான் மனிதனின் குறிக்கோளாகும். கடவுட்பேறு எய்துவதுதான் மனிதனின் குறிக்கோள் ஆகும். இதுவே பரமார்த்தமாம். இந்த கடவுள் பொருள் அருட்பெரும் செல்வம் அவரது திருவருளே ஆகும். இதனை பெறுவோர் முத்தி சித்தி அடைந்தவர் ஆவார்கள். கடவுளே முத்த மோனப் பொருளாக விளங்குகின்றார். அவருக்கு அயலாயிருந்து கண்டு புறத்திருந்து அணைந்து ஐக்கியமுற்று மறைந்து போவதுதான் மகா மௌன முத்தி நிலையாக இதுவரை கொண்டிருந்தது சமய மத உலகு. இது முக்கியம். கடவுளே முத்த மோனப் பொருளாக விளங்குகின்றார். அவருக்கு அயலாய் இருந்து, அதாவது வேறாக இருந்து கண்டு புறத்திருந்து அணைந்து ஐக்கியமுற்று மறைந்து போவதுதான் மகா மௌன முத்தி நிலையாக இதுவரை கொண்டிருந்தது சமய மத உலகம். இப்பொழுது நிறை அனுபவத்தால் தான் உண்மையில் அந்த முத்த மோனப் பொருளுக்கு அயலான் அல்ல. இப்பொழுது நிறை அனுபவத்தால் தான் உண்மையில் அந்த முத்த மோனப் பொருளுக்கு அயலான் அல்ல எனவும் அவரே அகமிருந்த வண்ணம் இந்த தானாகவும் விளங்குகின்றதாக அறிகின்றான். அவரே அகமிருந்த வண்ணம் இந்த தான் ஆகவும் விளங்குகின்றதாக அறிகின்றான். அகத்தே அப்படி முத்த மோன நிலையிலிருந்து கொண்டுதான் எவ்வுயிர்க்கும் மெய்யின்பம் அருள சதா ஐந்தொழில் செயல் புரிந்து கொண்டே உள்ளாராம் அந்த அகமுடையான். எனவே ஆண்டவருக்கு அனன்யமாய், அதாவது வேறல்லாதவனாய் விளங்கிக் கொண்டிருக்கும் மனிதனும் அகமிருந்த வண்ணம் அனக வாழ்வு வாழ வேண்டும் இவ்வுலகில். எனவே ஆண்டவருக்கு அனன்யமாய், அதாவது வேறு அல்லாதவனாய் விளங்கிக் கொண்டிருக்கும் மனிதனும் அகம் இருந்த வண்ணம் அனக வாழ்வு வாழ வேண்டும் இவ்வுலகில். இந்த அகமன்னிய ஆண்டவர் நிலை பொன் அம் பலம், பொன் பிளஸ் அம் பிளஸ் பலம் என்னும் சுத்த பிரணவ ஞான உருவோடு திகழலால் அதுவே முத்தேகமாக உண்மை முத்தி வடிவமாக இருக்கின்றதாம். ஆகவே அந்த முத்தேக முத்தி நிலை பெற்றோன் மகா மௌனத்தில் உள்ளொடுங்கி கிடக்காது திரிதேக சித்தி அனுபவத்தோடு கூடி உலகில் வாழ்ந்து கொண்டிருத்தல் வேண்டும். இது இன்றைய முத்த மோன வாழ்வு நிலையாம். மௌனம் அல்லது மோனம் என்பது ஞான வரம்பாக மொழிவர். அந்த ஞான வரம்புதான் என்ன? ஞான் பிளஸ் அம், ஞான் பிளஸ் அம், நான் பிளஸ் ஆ உ இம், நான் ஓம். அதாவது நான் ஓமாகிய அருள் ஒளி பரம்பொருளே என்பதை அனுபவபூர்வமாக அடைய பெற்று வாழும் நிலையையே அனுபவ ஞான பொருளாக அறியலாகும். இது முக்கியம். மீண்டும் கவனிப்போம். ஞானம் என்றால் என்ன? ஞானம் என்பதை பிரிக்கும்போது ஞான் பிளஸ் அம் என பிரியும். ஞான் என்பது நான் என மருவியது. அம் என்பது ஆ உ இம் என விரிந்து நான் பிளஸ் ஓம், அதாவது நான் ஓமாகிய அருள் ஒளி பரம்பொருளே என்பதை அனுபவபூர்வமாக அடையப்பெற்று வாழும் நிலையே அனுபவ ஞான பொருளாக அறியலாகும். கடவுள் மோன நிலையிலிருந்து பிரபஞ்ச காரியமெல்லாம் நடைபெறுகின்றதால் மனிதன் முக்த மோன வாழ்வில் செயலற்று உள்ளொடுங்கி போய்விடக்கூடாது. உள் நின்றே உள் நின்றே அனக வாழ்வு வாழ்ந்து கொண்டிருத்தல் வேண்டும். அடுத்து வரி 7. படன வேதாந்தாந்தம் ஆகமாந்தாந்த நிர்வாதிகம் பரமசாந்தம். படன வேதாந்தாந்தம் ஆகமாந்தாந்த நிர்வாதியம் பரமசாந்தம். முதலில் படன வேதாந்தாந்தம், அதாவது வேதம் பிரணவ பொருளாய் உபாய கற்பனா வாசகத்தால் வெளியாக்கப்பட்டுள்ளதாம். அதனை ஓதி படித்தல் முறை என்பர். அப்படி படித்தலே படனம் செய்தல் அல்லது பாராயணம் செய்தல் என்கின்றார்கள். இப்படி ஓதிய வேதங்களில் முடிந்த சாரமே வேதாந்தம் என்பர். இந்த வேதாந்தமே உபனிஷத் என்றும் கூறுவர். இவ்வண்ணம் வெளியாகியுள்ள 4 வேதங்களும் 108 உபனிஷத்துக்களும் ஒருமை மனோசக்தியால் உபாசனா சகாயத்தால் ஓதி உணரக்கூடும். ஆனால் இவற்றாலெல்லாம் நம் பரம்பொருள் எட்டுகின்றது இல்லை. ஆனால் இவற்றால் எல்லாம் நம் பரம்பொருள் எட்டுகின்றது இல்லை. இவைகள் இன்னும் பரன் திருவடியை தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லுவார்கள். ஆகையால் தான் இங்கு நம் பதி படன வேதாந்தாந்தம், அதாவது இந்த வேதாந்தத்திற்கு அந்தமாக விளங்குவது என்றுள்ளார். ஆம், அருள் ஞானத்தால் அகங்கார போதம் ஒழித்து உளம் நெகிழ் அன்பு மயமானால் ஓதாது உணரவல்ல உண்மை பொருள் அனுபவப்படும் என்பது சத்தியம். ஆம், அருள் ஞானத்தால் அகங்கார போதம் ஒழிந்து உளம் நெகிழ் அன்புமயமானால் ஓதாது உணரவல்ல உண்மை பொருள் அனுபவப்படும் என்பது சத்தியம். அடுத்து ஆகமாந்தாந்தம். ஆகமாந்தாந்தம் வேதத்தின் உரை நூலாக கடவுள் அனுபவம் பெறுவதற்கு என்றே சைவ பரமாக 28 ஆகமங்களை அருளியுள்ளனர். வேதத்திற்கு எட்டாத மெய்ப்பொருள் அனுபவம் இந்த ஆகமங்களின் சரியை கிரியை யோக ஞான முறைகளால் எப்படி அடைந்துவிட முடியும்? இவ்வாசகங்களின் முடிவில் தீண்டறிய அருள் வெளியில்தான் நம் அருட்பெரும்பதி இருந்து கொண்டு ஆள்கின்றார். அடுத்து நிருபாதிகம் பரமசாந்தம். நிருபாதிகம் பரமசாந்தம். நிருபாதிகம் உபாதிகம் அல்லது உபாதை என்றால் துன்பம். நிர் உபாதிகம் நிருபாதிகம் என்றால் துன்பம் இல்லாதது என்று பொருளாகும். துன்பம் இல்லாதது என்றால் இன்பமானது என்றுதானே பொருள். அந்த இன்பம் சாதாரண மக்கள் துய்த்தறியும் ஒன்றல்ல. உலகறி இன்பமெல்லாம் துன்பத்தில் முடிவதாம். அந்த இன்பம் சாதாரண மக்கள் துய்த்தறியும் ஒன்று அல்ல. அது புலன் இன்பமோ கரண சுகமோ அல்ல. உலகறி இன்பம் எல்லாம் துன்பத்தில் முடிவதாம். உலகறி இன்பம் எல்லாம் துன்பத்தில் முடிவதாம்.
ஆனால் மெய்யின்பம் சச்சிதானந்தமாய் அந்தமில் இன்பமாய் முடிவற்று விளங்கும் ஒன்றாய் உள்ளதாம். பரனிடத்தில் எப்பொழுதும் துன்ப சாயை கூட கொஞ்சமும் தோற்றாது நல்லின்பமே விளங்கிக் கொண்டிருக்கும். அடுத்து பரமசாந்தம். கடவுள் சமூகத்தில் எக்காலும் ஆரவாரமற்ற பேரமைதியே நிலவுவதாம். கடவுள் சமூகத்தில் எக்காலும் ஆரவாரமற்ற பேரமைதியே நிலவுவதாம். எதனாலும் எவ்வளவும் கலைக்கப்பெறாத மேலான அமைதியே உருவான தோற்றம்தான் பரன் திருவண்ணம். அகத்திலே அமைதி நிறை பரமசாந்தப்பதி இருக்க வீணில் அமைதியை நாடி எங்கெங்கோ அலைந்து கொண்டிருத்தல் எவ்வளவு அறியாமை. இது மிக முக்கியம். அகத்திலே அமைதி நிறை பரமசாந்தப்பதி இருக்க வீணில் அமைதியை நாடி எங்கெங்கோ அலைந்து கொண்டிருத்தல் எவ்வளவு அறியாமை. பதிபதம் பற்றி வாழ்ந்தால் பேராரவார உலகில் பேரமைதியோடு மகிழ்ந்திருக்கலாம். பதிபதம் பற்றி வாழ்ந்தால் பேராரவார உலகில் பேரமைதியோடு மகிழ்ந்திருக்கலாம். பரமசாந்த சுரூபமாய் அகநிலை கொள்ளாது, பரமசாந்த சுரூபமாய் அகநிலை பொருந்தாது, அகநிலை கொள்ளாது ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று சொல்லிக் கொண்டிருந்தால் என்ன பயன்? அடுத்து வரி 8. பரணாத தத்துவாந்தம் சகசதரிசனம் பகிரங்கம் அந்தரங்கம். பரணாத தத்துவாந்தம் சகசதரிசனம் பகிரங்கம் அந்தரங்கம். முதலில் பரணாத தத்துவாந்தம். நாதம் என்றால் சாதாரணமாக ஒலியே ஆகும். ஓர் அளவுக்கு உட்பட்ட ஒலியைத்தான் கேட்கக்கூடும். அந்த அளவுக்கு கீழ் இருப்பினும் மேல் இருந்தாலும் செவிப்புலன் ஆகாது. இக்கால விஞ்ஞானம் சிற்றொலியை பெருக்கி கேட்க வைக்கின்றது. ஒளி பரவலும் மின்காந்த ஒளி வழி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வெகு விரைவில் உலகெங்கும் கேட்க உதவுகின்றதாம். அறிவறிய மனோ உணர்வால் கேளாதன எல்லாம் கேட்கப்படும், காணாதன எல்லாம் காணப்படும். அறிவறிய மனோ உணர்வால் கேளாதன எல்லாம் கேட்கப்படும், காணாதன எல்லாம் காணப்படும். இந்த மனம் தூய்மை ஆகி மெய்ப்பொருள் அனுபவம் பெற முனையும் போது கேட்கப்படுவது பரநாத ஒளியாகும். இந்த மனம் தூய்மையாகி மெய்ப்பொருள் அனுபவம் பெற முனையும் போது கேட்கப்படுவது பரநாத ஒளியாகும். இந்த பரநாத தத்துவத்தின் முடிவிலேதான் பெருஞ்சோதி மலையாக கடவுள் ஒளி விளக்கம் தோன்றும். இந்நிலையே பரநாத தத்துவ அந்தம் என குறிக்கப்பட்டுள்ளது. மேல் இது சகச தரிசனம், சகச தரிசனம் எனப்படுகிறது. இது இயற்கை உண்மை ஜோதி காட்சியாம். இக்காட்சி வெளிப்பட்டு என்றும் விளங்கிக் கொண்டிருப்பதுதான் சகச நிலையாம். இதுவே சுத்த நிலையாகவும் தோன்றி நின்று மறைந்து போகும் நிலை சகல கேவலம் எனப்படும். உலக வாழ்விலே புறநிலை காட்சியில் நினைப்பு மறப்பால் சலித்து கொண்டிருப்பதை விட்டு அகவொளி அனுபவம் பெற்று அவ்வொளி ஒன்றே யாவற்றின் உள்ளுமிருந்து அதுவதுவாய் தோன்றி விளங்குவதாக காண்கின்ற காட்சி சகச தரிசனமாம். இது முக்கியம், மிக மிக முக்கியம். கவனமாக கவனிப்போம். உலக வாழ்விலே புறநிலை காட்சியில், உலக வாழ்விலே புறநிலை காட்சியில் நினைப்பு மறப்பால் சலித்து கொண்டிருப்பதை விட்டுவிட்டு அகவொளி அனுபவம் பெற்று அந்த அகவொளி ஒன்றே யாவற்றின் உள்ளுமிருந்து அதுவதுவாய் தோன்றி விளங்குவதாக காண்கின்ற காட்சி சகச தரிசனமாம். அடுத்து பகிரங்கம், அந்தரங்கம், புறம் அகம் அல்லது வெளியே உள்ளே என்று லேசாய் சொல்லிவிடலாம். ஆனால் உண்மை விளக்க ஆழ்ந்து, உண்மை விளங்க ஆழ்ந்து பொருள் காண வேண்டும். இங்கு குறிக்க வந்தது கடவுள் நிலை. ஆதலின் அதன் புற அக உண்மையை புரிந்து கொள்ள செய்ய வந்தது இந்த பகிரங்க அந்தரங்கம். முதலில் புறம் பிரபஞ்ச தோற்றம் விளங்குகின்றது. முதலில் புறம் என்பது பிரபஞ்ச தோற்றம் ஆக விளங்குகின்றது. இந்த பொருள் உலகம் முற்றும் அணுச்செறிவால் வந்தது. கற்பனையால் யாவையும் அணுமயமாய் ஆக்கிவிட்டால் எவ்வுருவும் தோற்றாது. அந்த அணு நிலையும் தகர்த்து விட்டால் அணுவக ஜோதி நிலையே எங்கும் நிரம்பியிருக்க காண்போம். இவ்வளவும் பகிரங்க காட்சியில் தோற்றும் கடவுளர் புறநிலை என்று அறிய வேண்டும். இந்த புறநிலைக்கு காரணமாய் உள்ளிருந்து விளங்கச் செய்கின்ற இறை ஆற்றலே அருட்பெரும் சக்தியாக கொள்ளப்படும். படவே பகிரங்க அந்தரங்க நிறை பரம்பொருள் ஜோதியும் அருளும் அல்லது அருட்ஜோதியாக பிரிவரை இருந்து புறத்தும் அகத்தும் பிரிந்துள்ளது போல் தோற்றி திகழ்கின்றதாம். தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ஓம் ராமலிங்காய நம.